ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to Chitra's cooking. இன்றைய ரெசிபி என்னென்னா கொண்டக்கடலை பிரியாணிங்க. கொண்டைக்கடலை பிரியாணி ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. உடம்புக்கும் ரொம்பவும் ஹெல்த்தியான ஒரு ரெசிபி. சின்ன குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. அந்தளவுக்கு டேஸ்ட்டு அவ்வளோ அருமையாக இருக்கும். இப்போ கொண்டைக்கடலை வந்து நைட்டே ஊற வச்சுட்டு காலையில் அதை வேக வச்சு எடுத்துக்கலாங்க. காலை டிஃபனுக்கு நீங்கள் சட்டுன்னு செய்யணும் அப்படின்னா இந்த மெத்தடில் செய்யுங்க. பிரியாணியும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சீக்கிரமாக செய்து முடிச்சிடலாங்க. இந்த மெத்தடில் நீங்கள் காலையில் ஸ்கூலுக்கு போகிறவங்க, வேலைக்கு போகிறவங்களுக்கு இந்த மாதிரி செய்யுங்க. சீக்கிரம் உங்கள் வேலை முடிஞ்சிடும். இப்போ குக்கரில் கொண்டக்கடலையே வேக வச்சாச்சுங்க. பக்கத்து ஸ்டவ்லேயே நான் வந்து அரிசியும் வேக வச்சுருக்கேன். முக்கால் பதம் வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ அதுக்குள்ளே ஆனியன் கட் பண்ணியாச்சுங்க. தக்காளி, பச்சை மிளகாய், இஞ்சி பூண்டு விழுது எல்லாம் ரெடி பண்ணிக்கிட்டேன். தயிர், புதினா மல்லி கொஞ்சம், கறி மசாலா ஜாமான் இதெல்லாம் ரெடி பண்ணி வச்சதுமே நம்மளுக்கு கொண்டக்கடலை நல்லா வெந்து வந்துருச்சுங்க. சாதமும் பாருங்கள் அந்த பக்கம் வெந்துக்கிட்டே இருக்குது. இப்போ கடலை வந்து நம்ம வடிகட்டி எடுத்து வச்சுக்கலாங்க. இப்போ கடலை வேக வச்ச தண்ணியை வீணாக்கிடாதீங்க, அது தேவைப்படும். இப்போ கொண்டக்கடலை வந்து நல்லா வெந்திருக்கணுங்க. 3 விசில் விட்டாலே நல்லா பூ போல் வெந்துடும். நீங்கள் நைட்டே ஊற வச்சு வச்சுக்கணும் கொண்டக்கடலையை. இப்போ அதே கடையை சுத்தம் பண்ணிவிட்டு ஆயில் வந்து ஒரு 50 கிராம் அளவுக்கு சேர்த்துக்கிறேங்க. நெய் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்குங்க. நெய் சேர்த்து செய்யும்போது பிரியாணி டேஸ்ட்டு ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ பிரியாணி மசாலாவை அதில் சேர்த்துடலாம். பட்டை, கிராம்பு, பிரிஞ்சி இலை, அன்னாச்சி பூ, கொஞ்சம் சோம்பு இதெல்லாம் சேர்த்து கொஞ்சம் பொரியட்டுங்க. இப்போ சாதமும் நல்லா முக்கால் பதம் வெந்துருச்சுங்க.
இதில் ஃபஸ்ட்டு வெங்காயத்தை போட்டுடலாம்.
அதை வடிச்சிக்கணும். இப்போ நீட்டாக கட் பண்ண வெங்காயத்தையும் அதில் சேர்த்து வதக்கி விட்டுக்கலாம். நீங்கள் இதிலே ரைஸு சேர்த்து செய்யணும் அப்படின்னும் போது கொஞ்சம் லேட் ஆகுங்க. அதனால தான் சாதத்தை நான் வந்து வடிச்சிட்டு கடைசியாக நம்ம வந்து கலந்து எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லி சீக்கிரமாக வேலை முடிஞ்சிடும்ன்றதுக்காக ஒரு ஸ்டவ்வில் சாதம் வச்சுருக்கேன். ஒரு ஸ்டவ்வில் வந்து கொண்டக்கடலை வேக வச்சுட்டு இதெல்லாம் கட் பண்ணி இதை வதக்கி எடுக்கிறது தான் நம்மளுக்கு வேலை. இப்போ வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய் எல்லாமே சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. வதங்கிறதுக்கு லைட்டாக உப்பு சேர்த்துக்கிறேன். நம்ம கொண்டக்கடலையும் உப்பு சேர்த்துருக்கோம். அதுக்கு தகுந்த அளவுக்கு பார்த்துட்டு தான் நம்ம உப்பு போடணுங்க. இப்போ இதில் இஞ்சி பூண்டு விழுதியும் சேர்த்துக்கிறேன்.
இதில் வந்து தயிர் கொஞ்சம் சேர்த்துக்கலாங்க.
அதை லைட்டாக வதக்கி விட்டுட்டு தயிர் வந்து ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. மசாலா நம்ம ரெடி பண்ணி எடுத்துக்கலாங்க. பிரியாணி மசாலா 3 டேபிள் ஸ்பூன் எடுத்துருக்கேன். காரத்தூள் 1 டேபிள் ஸ்பூன், மல்லித்தூள் 2 டேபிள் ஸ்பூன் எடுத்துருக்காங்க. இதை வந்து அந்த பொருளை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாங்க. வெங்காயம், தக்காளி நல்லா வதங்கணும். கொண்டக்கடலையும் இந்த நேரம் சேர்த்துடலாம். இது நம்ம காலையிலே பசங்களை ஸ்கூலுக்கு அனுப்புறதுக்காக அர்ஜென்ட்டாக செய்கிறோம் அப்படின்றதுனால நீங்கள் எல்லா பொருளையும் ஒன்றாவே சேர்த்து நல்லா வதக்கி விட்டு மூடியை போட்டுவிடுங்க. ஒரு 5 நிமிஷத்தில் நல்லா வதங்கிடுங்க. இப்போ கொத்தமல்லி புதினாவையும் சேர்த்துட்றேன்.
இப்போ அடுத்தது வேக வைத்த கொண்டைக்கடலையும் அதில் சேர்த்துடலாங்க. நம்ம முன்கூட்டியே சேர்க்கும் போது இதில் இந்த காரம்லாம் நல்லா ஏறி கொண்டைக்கடலை சாப்பிட டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். எல்லா பொருளும் சேர்க்கும் போதே கொண்டைக்கடலையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடுங்க. இப்போ மூடி போட்டுட்டோம் அப்படின்னா ஒரு 5 நிமிஷத்துலேருந்து 8 நிமிஷம் வரைக்கும் வச்சுருங்க. நல்லா தண்ணியும் ட்ரை ஆகிடும், நல்லா வெந்து வந்துடுங்க. தக்காளி பழம்லாம் நம்மளுக்கு நல்லா மசிஞ்சு வந்துடும். நம்ம கலந்து விடும் போதே அந்த தக்காளி பழம் ஃபுல்லாகவே நம்மளுக்கு நல்லா மசிஞ்சு வருங்க. இந்த கொண்டைக்கடலை வேக வச்ச தண்ணியை வந்து நம்ம கீழே ஊற்றிடக்கூடாதுங்க. அதை கொஞ்சம் எடுத்து வச்சுருங்க. அதை ஒரு அரை கிளாஸ் அளவுக்கு நம்ம சேர்த்துக்கலாம். தண்ணி வந்து சூடாகவும் இருக்கும், கொண்டைக்கடலை வேக வச்ச தண்ணி கொஞ்சம் ஹெல்த்தியாகவும் இருக்கும். அதனால் அதை சேர்த்துட்டு இப்போ சாதம் வடித்து நம்ம தட்டில் போட்டு கொஞ்சம் ஆற வச்சு வச்சுருக்கோம். அதை வந்து இதோட சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ சாதத்தை வந்து அந்த கிரேவிலே நல்லா கலந்து விடுங்க. கலந்து விட்டுட்டு கொத்தமல்லியும் புதினாவும் லைட்டாக தூவி விட்டுட்டு 2 ஸ்பூன் நெய் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டு பரிமாற வேண்டியதுதாங்க. சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டாக அந்தளவுக்கு அருமையாக இருக்கும். சட்டுன்னு செய்து முடிச்சிடலாம். ஒரு சைடு சாதம், ஒரு சைடு கடலை வேக வச்சு நீங்கள் 10 நிமிஷத்துலேருந்து 15 நிமிஷத்துக்குள்ளே இந்த ரெசிபியை செய்து முடிச்சிடலாங்க. சிம்பிளாக. இன்றைக்கி லஞ்ச் பாக்ஸுக்கு எங்கள் வீட்டில் கொண்டக்கடலை பிரியாணி தாங்க. நான் எப்படி செய்திருக்கேன் அப்படின்றத நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நீங்களும் இதேமாதிரி தான் செய்வீங்களா, இல்லை இதை விட இன்னும் சூப்பராக செய்வீங்களா அப்படின்றதையும் எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். இந்த பிரியாணி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், என்னோடய சேனலை தொடர்ந்து பாருங்கள். Thank you.